கதிரும் ராஜியும் சென்னையிலேருந்து வீட்டுக்கு வராங்க. பாண்டியன் இருந்துக்கிட்டு, என்ன கதிர், சென்னையெல்லாம் போனீங்களே, அங்கே கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதா? ஆ, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுதுப்பா, நாங்களும் பத்திரமா போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு, எங்கேயோ ஃபோட்டோ காமி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கதிரும் ராஜியும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பா, நாங்கள் ஃபோட்டோலாம் எதுவுமே எடுக்கலப்பா, நாங்கள் சும்மா போயிட்டு மட்டும்தான் வந்தோம். சரி சரி, ரெண்டு பேரும் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, சென்னையிலேருந்து வந்தது உடம்பெல்லாம் அசதியாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ ராஜி வந்து கதிர்கிட்ட, நல்ல வேளை மாமா போட்டோ கேட்ட உடனே நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம், அதனால அவங்களும் எதுவுமே அதுக்கப்புறம் கேட்கல, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருமே நல்லாவே மாட்டிருப்போம். கோமதி போயிட்டு கதிரையும் ராஜியும் சாப்பிட கூப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு ரெண்டு பேருமே வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சக்திவேலும் முத்துவேலும் ராஜியை பார்த்துட்டு முணுமுணுத்துட்டு ஏதோ பேசிட்டே இருக்காங்க. சக்திவேல் வந்து முத்துவேல் கிட்ட, ராஜி வந்து நம்ம வீட்டில் மகாராணி மாதிரி இருந்தா, இப்போ அங்கே போயிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறா பாரு, ஒரு எக்ஸாம் கூட எழுதாம படிக்கவும் கண்டினியூ பண்ணாம இப்படி இருக்கிறாள், நம்ம பார்த்து பையனா கல்யாணம் பண்ணியிருந்தா கூட மகாராணியா போயிருந்திருப்பா, இப்ப பாரு எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்ட்டு சொன்ன உடனே ராஜிக்கு கோவம் வந்துட்டு, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க, நான் இங்க மகாராணி மாதிரி தான் இருக்கேன், என் புருஷன் என்னைய எக்ஸாம் எழுதுறதுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு நான் கண்டிப்பா பாஸ் ஆகி போலீஸ் ஆவேன், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்றாங்க.
லே ய
இதை கேட்ட முத்துவேல் வந்து என்ன சொல்ல போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.